ஆபாச வார்த்தைகள்லாம் வரும், தனிமையில பாருங்கன்னு போட்டு ஒரு அரசியல் நிகழ்வை வந்து காட்சி ஊடகத்துல போட்டிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு மோசமா ஒரு தலைமுறையை வந்து நீங்க வழி நடத்துறீங்க? கண்ணியமான பேச்சு எங்க, வாதம் எங்க, கருத்து எங்க, அரசியல் எங்க, எதுவுமே இல்லாம அது இது வந்து இது இது எந்த விதமான கூட்டம் வந்ததுங்க, அது உண்மை, அதை நான் மறுக்கல. அந்த கூட்டத்துக்கு அந்த கூட்டத்துக்குன்னு ஒரு ஓட்டு கண்டிப்பா உண்டு. நான் அதை வந்து எட்டுல இருந்து பத்து சதவீதம் நான் நம்புறேன். ஆனா இந்த போக்கு என்பது விஜயை பிடிக்கும், விஜய் ரசிகர்களை மக்களுக்கு பிடிக்காம போகலாம். மூன்று நாலு பத்திரிகையாளர்கள் அங்க போனாங்க, ஓகேங்களா? நேர்ல போனவங்ககிட்ட நீங்க ஃபோன் பண்ணி கேளுங்க. ஒரு கேமராமேன் மயக்காட்சி விழுந்தவருக்கு தண்ணி போய் வாங்கிட்டு வராங்க. அந்த தண்ணி வாங்கிட்டு இவருக்கு வாயில கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பக்கத்துல இருக்கும் பறிச்சு அந்த தண்ணியை குடிச்சிட்டு மூஞ்சில எல்லாம் ஊற்றி விளையாடி. இதை யாருன்னா சேலஞ்சு பண்ணாங்கன்னா ஆதாரம் இருக்கு, சம்பந்தப்பட்டவர் இங்க எல்லாம் ஈக்காட்டு தாங்கல்ல தான் பாதிக்கப்பட்டவர் இருக்கிறாரு.
நிதானமா இருக்கும் போதேவா இல்ல குடிப்போதே இல்லை?
பெண்களுக்கு, பெண் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பத்திரிகை செய்தி வந்து ஒரு ஆங்கிலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி செய்தியை வெளியிட்டிருக்கு.
ஓகே,
நல்ல வேளை அந்த செய்தி வந்து பிரபலம் ஆகல. It is unsafe to cover Vijay political events போட்டு தலைப்புல ஒரு ஒரு செய்தி வந்திருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரும் நம்ம தான் ஆங்கிலத்துல படிச்சிருக்காங்க. அதே தமிழாக்கத்துல போட்டிருந்தா அதனுடைய வீரியம். அப்ப அதை எழுதுனது ஒரு பெண். எதுக்காக அப்படி எழுதுறாங்க? அவங்க பிபிசில எல்லாம் வேலை செஞ்சிருக்காங்க. ஒரு ஒரு காதலை இவ்வளவு பேரோட ஒரு ஒரு நன்மதிப்பை விஜய் பெற்றிருக்கிறாருன்னு நான் இங்க மறக்க கூடாது, அதை கடந்து போக கூடாது. அப்படி பெற்றவர்கள், அப்படிப்பட்ட தொண்டர்களை விஜயும் கொஞ்சம் கொஞ்சம் புத்தி கூர்மையோட அணுகணும்ல.
அதான் விரும்புறாரா விஜய் இப்படி இருக்கிறதா?
விஜய் விரும்புறாருங்க அதை. அதுதாங்க எனக்கு இருக்கிறதுலே வருத்தம்.
விஜய் அவர்களுடைய முதல் எதிரி திமுக அதிமுகவோ இல்ல அவருடைய ரசிகர்கள் தானா?
கிட்டத்தட்ட அப்படிதான் போகுது கிட்டத்தட்ட. ஏன்னா
arasiyal kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்மோடு நேர்காணலுக்காக மூத்த பத்திரிகையாளர் கோட்டீஸ்வரன் அவர்கள் நம்மோடு இருந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். வணக்கம் சார்.
நேயர்களுக்கு வணக்கம்.
குறிப்பா விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா முதல் பிரச்சாரம் ரெண்டு மாவட்டம் தான் போக முடிஞ்சது, மூணாவது மாவட்டம் போக முடியல. பொதுவா எல்லாரும் கேட்கிற மாதிரி தான், வர மக்களோட ரசிகர்களோ அது ஓட்டா மாறுமா அப்படிங்கிறது தான்.
ம்
உங்களோட பார்வை என்ன சார்?
இல்லை, இதுல ரசிகர்கள் வந்தாங்க, கூட்டம் வந்தாங்க, அதெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம், அது ஒத்துக்கிறேன். கூட்டம் நிறைய வந்தாங்க.
ஓகே,
அங்க திருச்சியில பாதிக்கப்பட்ட மக்களை பத்தி நிறைய செய்திகளோ இல்லை பத்திரிகையாளர் நம்ம போன்றவர்கள் விவாதிப்பது இல்லைன்றது ஒரு கருத்து தான்.
இல்ல ஆமா, ஏர்போர்ட்ல நிறைய பிரச்சனை,
அப்போ ஆமா, ஏர்போர்ட்ல நிறைய பிரச்சனை, சாவுக்கு போக வேண்டியவங்களுக்கு காலதாமதம், கடைக்கு கடத்தருக்கு போனவங்க நிறைய பேர் வீடு போய் சேர முடியல, எவ்வளோ பிரச்சனை. சரி, அதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும். விஜய் அவர்கள் வந்துட்டாரு. இந்த கூட்டம் என்பது உண்மையிலே வந்து இருக்கக்கூடிய ஆளுகின்ற கட்சி எதிர்கட்சிகளை வந்து கொஞ்சம் கவனத்தை ஈர்த்திருக்கும். நாங்கள் பயப்படல, நாங்கள் போகல அப்படின்னு சொன்னால் இத்தனை எம் அமைச்சர்கள் பதில் சொல்ல மாட்டாங்க, கடந்து போயிருப்பாங்க. சரி, அதுதான்.
அவர் எதிர்பார்த்த வெற்றி கிடைச்சிருச்சு இல்லையா?
அதாவது அரசியல் ரீதியாக உங்களுக்கு வெற்றினா வெற்றி. நான் திருப்பி அப்போ மக்கள் சார்ந்த அரசியல் பேச வேண்டியது இருக்கும்.
ஓகே,
அப்போ மக்களை வந்து பாதிக்க வைத்து விட்டு நீங்க வந்து ஐ பெரியசாமி அவர்கள் கருத்து சொல்லணும், நேரு அவர்கள் கருத்து சொல்லணும், மகேஷ் பொய்யாமொழி கருத்து சொல்லணும், இதுதான் உங்க நோக்கம்னா கரெக்டு.
ஸ்டாலின் அவர்களே சொல்ல மாட்டேன்னு சொன்னவரே கருத்து சொல்றாரு இல்லையா?
இதுதான் நோக்கம்னா இத உட்கார்ந்த இடத்துல பனையூர் பங்களால உட்காந்துக்கிட்டு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு ஒரு நாலு பேஜ் இது வந்து ஒரு ஒரு ப்ராஜெக்ட்டுங்க. இந்த ப்ராஜெக்டை வந்து A one A two A three கேட்குறாங்க. ஏ ஒன்று நியாயமானவருக்கு கொடுக்கல, ஏ த்ரீக்கு கொடுத்துருக்காங்க. இந்த ஏ த்ரீ கம்பெனி வந்து ஒரு ஃப்ராடு கம்பெனி, இருபது பர்சன்ட் கமிஷன் கொடுத்துருக்காங்க. இதுதான் ஆட்சியில் நடக்குது அப்படின்னு ஒரு விஷயத்தை கொளுத்தி போட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன். இதை விட இன்னும் அதிகமாக vijay அவர்கள் போய் சொல்லிவிட்டார், விஜய்க்கு என்ன அரசியல் தெரியும், vijay கிட்ட இருக்கிறது போலி, அரசுக்கு கெட்ட பேருன்னு சொல்லிட்டு vijay மீது வழக்கே பதியப்பட்டு கோர்ட்டுக்கே போயிருப்பாங்க. எது பெருசா இருக்கும்? நான் சொல்றது அரசியல், அவர் பண்ணது டிராமா, அவர் பண்ணது ரோட் ஷோ. ரோட் ஷோ என்பது ஹன்சிகா மோத்வானி கூட அடிக்கடி பண்ணியிருக்கிறாங்க. இந்த கடையெல்லாம் திறப்பு போடும்போது ஒரு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அங்கே வருவாங்க, போவாங்க, கூட்டம்லாம் சேரும், எல்லாம் பண்ணுவாங்க. அவங்க அவங்களோட
பொதுப்படையான ஒரு பார்வையில சொல்றது என்னன்னா, அஜித் அவர்கள் வந்தாலும் இந்த கூட்டம் வரும், ரஜினி அவர்கள் வந்தாலும் இந்த கூட்டம் வரும்.
பொதுப்படை இல்லைங்க, உண்மைங்க.
உண்மை.
ரஜினி அவர்கள் வந்தாலும் அந்த கூட்டம் வரும்.
கிட்டத்தட்ட ஆறு ஏழு மணி நேரம் அவருக்காக வெயிட் பண்றாங்க. இந்த அரியலூர் அந்த பெரம்பலூர்ல ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வெயிட் பண்ணவங்க விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்களா?
ஆமா, தனுஷ் கரெக்டு. நாள் நாளைக்கு ஐயா தனுஷையோ இல்லை அவரோட உறவினர் ஐயா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தையோ யாருன்னா ஒருத்தர் கெஞ்சி, ஐயா தயவு செய்து இதே திருச்சியில ஏர்போர்ட்லேருந்து ஒரு பஸ்ஸில் நீங்கள் வாங்க, நீங்கள் வர்றதுக்கு முன்னால் ஒரு நாளைக்கு முன்னாடி, ரொம்ப நேரம் நாள் ஒரு நாளைக்கு நாங்கள் முன்னாடி சொல்கிறோம், இதே மாதிரி கூட்டம் வருதா இல்லையான்னு பாருங்க.
ம்.
சரி, இது வாக்கு ஆகுதா ஆகலையான்றது எனக்கு தெரியாது, மக்கள் தான் அது இறுதி எஜமானர்கள்.
கண்டிப்பா.
பட் இந்த அணுகுமுறை என்பது தவறு. இது வந்து ஒரு ஏங்க எவ்வளோ ஆபாச வார்த்தைகள் பார்த்தீங்களா? பத்திரிகையாளர்கிட்ட பேசும்போது வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. அது வந்து சூற விட்டுருவேன், மண்டையை வச்சிருவேன், போட்டு தள்ளுருவேன். இதெல்லாம் நான் சொல்றது கொஞ்சம் நாகரிகமான வார்த்தைகள். ஏன்னா அண்ணாவை வந்து மனசுல வச்சுக்கிட்டு நான் பேசுறேன். நம்ம வந்து அந்த தகாத வார்த்தைகள் பேசினா வந்து நான் வந்து என்னையும் குறைத்து மதிப்பிட்டு என்னை நம்ம நம்ம வியூவர்ஸையும் வந்து நான் காயப்படுத்துற மாதிரி ஆயிடும். ஒரு சிலர் என்ன சொல்லி பதிவு போடுறாங்கன்னா, Disclaimer, பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க ஒன்று இந்த காணொலியை பாருங்க, இதுல ஆபாச வார்த்தைகள்லாம் வரும், தனிமையில பாருங்கன்னு போட்டு ஒரு அரசியல் நிகழ்வை வந்து காட்சி ஊடகத்துல போட்டிருக்காங்க. அப்ப எந்த அளவுக்கு மோசமா ஒரு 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 தலைமுறையை வந்து நீங்க வழி நடத்துறீங்க. கண்ணியமான பேச்சு எங்க, வாதம் எங்க, கருத்து எங்க, அரசியல் எங்க, எதுவுமே இல்லாம அது இது வந்து இது இது எந்த விதமான கூட்டம் வந்ததுங்க, அது உண்மை, அதை நான் மறுக்கல. அந்த கூட்டத்துக்கு அந்த கூட்டத்துக்குன்னு ஒரு ஓட்டு கண்டிப்பா உண்டு. நான் அதை வந்து எட்டுல இருந்து பத்து சதவீதம் நான் நம்புறேன். ஆனா இந்த போக்கு என்பது விஜயை பிடிக்கும், vijay ரசிகர்களை மக்களுக்கு பிடிக்காம போயிடும். தொண்டர்களை பிடிக்கலன்னா, நான் இப்போ சொல்றேன், கட்சிக்காரர்களே தொண்டர்களே பிடிக்கலன்னா கண்டிப்பா ஆட்சி வந்து பிரச்சனை ஆயிடும். திமுகவுக்கு இன்னைக்கு கெட்ட பேர் இருக்கு. ஏன்னா அவங்களோட கவுன்சிலர் எல்லா ஊராட்சி எல்லா மாநகராட்சியிலையும் பிரச்சனை, ஊழல் குற்றச்சாட்டு, மேயரோட கணவரே சொத்து ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் விஷயத்துல கைது செய்யப்பட்டிருக்கிறார் மதுரையில். சென்னையிலையும் ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு. எல்லா மா மாநகராட்சியிலையும் ஊராட்சியிலையும் நகராட்சியிலையும் இன்னைக்கு பிரச்சனை இருக்கு, ஊழல் பிரச்சனை. அது என்னன்னா அந்த கட்சிக்காரர்களை பார்த்தா ஒரு முகம் சுளிக்கும். இதே மாதிரி தொண்டர்கள் கடையெல்லாம் பயந்து மூடிட்டு போயிருக்காங்க. இப்போ ஒரு கூட்டம் எக்ஸ்ட்ராவா வருது அப்படின்னா பொதுவாக ஒரு டீ கடையில் என்ன பண்ணோம்னா, மாஸ்டர் நாளைக்கு வந்து காலையிலேயே கடையை திறந்துருவோம், பாலை வந்து ஒரு இருபது லிட்டர் எக்ஸ்ட்ரா காசி வச்சுக்கோ, பைலரை ரெடியாக வச்சுக்கோ, டிகாசன்லாம் போட்டு வச்சுக்கோ, கூட்டம் வரும் பொழுது டீ நல்லா போடும், வாழைக்காய் பஜ்ஜிலாம் அரிஞ்சு வச்சுக்கோ, வியாபாரம் நல்லா நடக்கும்னு சொல்லிட்டு லீவில் இருக்கிற ஆளெல்லாம் கூட்டின்னு வந்து வச்சுட்டு ஒரு டீ கடையில் வியாபாரம் பண்ணுவாங்க. இப்படியும் பொதுக்கூட்டங்கள் பக்கத்தில் டீ கடை பஜ்ஜி கடையில் வியாபாரம் இருக்கிறத நான் பார்த்துருக்கேன். உதாரணம் நன்னிலம், நன்னிலம் பஸ் ஸ்டாண்டில் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஆவின் பூத்து, ஆவின் பூத்து பக்கத்தில் ஒரு ரெண்டு டீ கடை, ரெண்டு டீ கடை பக்கத்தில் பஸ் ஸ்டாண்டு. நான் சொன்னதை நீங்கள் போய் அங்கே போய் கணக்கு பார்த்துக்கலாம். காலையிலேயே அவங்க ரெடி பண்ணி போண்டா முட்டை தோசையிலேருந்து ஆரம்பித்து வடை கிடை எல்லாம் போட்டு எல்லாமே காலி. அங்கேயும் கூட்டம் சேர்ந்தது. edappadi palanisamy போய் பிரச்சாரம் பண்ண பிரச்சனையே இல்லை, யாரும் கடையை மூடிட்டு போல. இங்கே கடையை மூடிட்டு ஜெராக்ஸ் கடையெல்லாம் மூடிட்டு பயந்து போய்க்கிறாங்க. ஏன்னா ஜெராக்ஸ் கடையில் என்ன இருக்குன்னு தெரியல. ஒரு மூன்று நாலு பத்திரிகையாளர்கள் அங்கே போனாங்க, ஓகேங்களா. நேரில் போனவங்ககிட்ட நீங்கள் ஃபோன் பண்ணி கேளுங்க. ஒரு கேமராமேன் மயக்காட்சி விழுந்தவருக்கு தண்ணி போய் வாங்கிட்டு வராங்க. இந்த தண்ணி வாங்கிட்டு இவருக்கு வாயில கொடுத்துக்கிட்டே இருக்கும்போது பக்கத்தில் இருக்கும் பறித்து அந்த தண்ணியை குடிச்சிட்டு மூஞ்சிலெல்லாம் ஊற்றி விளையாடி இருக்காங்க. இதை யாருன்னா சேலஞ்சு பண்ணாங்கன்னா என்கிட்ட ஆதாரம் ஆதரவு இருக்குது, ஆதாரம் இருக்குது, சம்பந்தப்பட்டவர் இங்கே இல்லை, ஈக்காட்டு தாங்கல்ல தான் பாதிக்கப்பட்டவர் இருக்கிறாரு.
நிதானமா இருக்கும் போதேவா இல்ல குடி போதே அப்படி பண்ற?
அது எனக்கு தெரியாது. நான் வந்து சி அது அப்படி நான் சொன்னா அபாண்டமான பழியாயிடும்.
ஆ ஓகே. ஆ நிதானமா இருக்கிறவங்க இப்படி பண்ணுவாங்களான்னு கேட்கிறேன்.
சரி, நான் வந்து இல்லை அது என்னவோ எனக்கு தெரியாது.
ஆ ஆ
ஆனால் இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பெண்களுக்கு, பெண் பத்திரிகையாளர்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பத்திரிகை செய்தி வந்திருக்கு.
ஓகே.
ஒரு ஆங்கிலத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஏஜென்சி செய்தியை வெளியிட்டிருக்கு. நல்ல வேளை அந்த செய்தி வந்து பிரபலம் ஆகலை.
ம்
It is unsafe to cover Vijay's political ஈவெண்ட்ஸ்ன்னு போட்டு தலைப்பில் ஒரு ஒரு செய்தி வந்திருக்கு. கிட்டத்தட்ட மூவாயிரம் பேரும் நம்ம தான் ஆங்கிலத்தில் படிச்சிருக்காங்க. அதே தமிழாக்கத்தில் போட்டிருந்தா அதனுடைய வீரியம். அப்போ எப் அதை எழுதுனது ஒரு பெண். எதுக்காக அப்படி எழுதுறாங்க? அவங்க பிபிசில எல்லாம் வேலை செஞ்சிருக்கிறாங்க.
ம்
ஏதோ சாதாரண உங்களுக்கு வந்துட்டு பயிற்சி பெற்று அப்படிலாம் இல்லை.
ஓகே.
ஒரு ஆங்கில ஊடகத்தில் வேலை செஞ்சுட்டு எட்டு வருஷம் கவர் பண்ணிட்டு பிபிசிலெல்லாம் வேலை பார்த்துட்டு இன்னைக்கு தனியார் ஒரு இடத்துல இருக்கிறாங்க. அவங்க எழுதியிருக்கிறாங்க. சாம் டேனியல் அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு ஊரே பார்த்தது.
ஆமா,
அவரோட வயசு வந்து நாங்கள் எல்லாருமே அவரை வந்து அனுபவசாலியாக பார்ப்போம். அவரோட பேசும்போது தலையில தலப்பா கட்டுறாங்க, அப்படி ஆட்டுக்கு போகிற மாலை போடுற மாதிரி போட்டு அப்படியே இழுத்துன்னு வராங்க.
எங்கேயுமே ரியாக்ட் பண்ணல அவர், அப்படியே கடந்து போறாரு.
இல்லைங்க, தொழிலுங்க, தொழில் தர்மம், வேலை.
ம்
பைட்டு கொடுக்குறேன், லைவ் போகுது. லைவ்ல வந்து இப்போ ஒன்றும் இல்லை, இப்போ நீங்கள் டிபேட்ல எல்லாம் நடக்கும்போது பேசிக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு யாரோ ஒருத்தர் குறுக்கில் டீ கொடுக்கறதுக்கோ இல்லை தண்ணி கொடுக்குறதுக்கோ போயிட்டாங்கன்னா கேமராமேனுக்கு பக்குன்னு ஃபர்ஸ்ட் கேமராமேனை தான் பிடிப்பாங்க.
ம் ஓகே.
லைவ்ல எப்படி குறுக்கில் ஒருத்தர் போனாரு, நீ எப்படி அனுபவிச்சுன்னு சொல்லிட்டு மெமோ கொடுத்துருவாங்க. அந்த அளவுக்கு சீரியஸான தொழில். பேசிக்கிட்டே இருக்கும்போது மைக்கு கட் ஆயிடுச்சுனாலுமே அந்த லைட் வேணாம் மைக்கு எல்லாம் அந்த மைக்கு ஒயர் பின்னாடி ஓடுவாங்க தலை திருச்சி.
ஆனால் காலையிலேருந்து இருக்கிறது அது எல்லாத்தையும் கேப்சர் பண்ணிட்டு ரெக்கார்டு பண்ணிட்டு அந்த ஒரு பத்து நிமிஷம் நேரலையில் போயிட்டு இந்த வீடியோவெல்லாம் அனுப்பணும். கோர்வையாக பேசி அதை கரெக்டாக முடிக்கணும். அங்கே இருக்கிற ஆசிரியருக்கு இங்கே இருக்கிற கஷ்டம் தெரியாது.
தெரியாது.
அவங்க வண்டவன் கேள்வி கேட்பாங்க, வாய்க்கு வந்து இது என்னாச்சு அது என்னாச்சு எத்தனை மணிக்கு வந்து இந்த தரவெல்லாம் வாங்கி மனப்பாடம் பண்ணி அதை சொல்லணும். கஷ்டமான வேலை. டைமுக்கு சாப்பிட்ருக்க மாட்டாங்க. நான் நான் வந்து போய் பார்க்கலையா கேட்கலையான்றதை தாண்டி இது என் தொழில், இதில் என்ன ஆயிருக்குன்றது தெரியும். நிறைய பேர் மதியம் சாப்பிடல, நிறைய பேர் நைட்டு சாப்பிடல, ரெண்டு வேளை பட்னியாக போய் கவர் பண்ணிடுறாங்க. இது இது ஃபர்ஸ்ட் டைம் கிடையாதுங்க. பொலிட்டிக்கல் ஈவெண்ட்டை கவர் பண்ணுறது பத்திரிகையாளர் புதுசு கிடையாது.
ஓகே,
பத்திரிகையாளர்களை எப்படி நடத்துறாங்க அப்படின்றது ஒரு எடுத்துக்காட்டு. சரி, பத்திரிகையாளர் எக்கெடு கெட்டு போட்டோம், அது உங்கள் வேலை கிடையாது. உங்கள் தொண்டர்கள் வராங்கல்ல, ஒரு வாட்டி இல்லை, இது மூணாவது வாட்டி மயக்காட்சி விழுறது. அப்போ இவ்வளோ பேர் வராங்க, மயக்காட்சி விழுறா ஒரு தண்ணி வாங்கி கொடுக்க உங்களுக்கு தெம்பு திராணி இல்லையா? ஒரு வாட்டர் பாட்டில் வாங்கி வைக்க உங்களால முடியாதா? என்ன அரசியல் பண்றீங்க? ஒரு வேளை தண்ணி, ஒரு வாய் தண்ணி தான் நான் பேசுறேன், கடைசியா நான் பேசுறது. இவ்வளோ பேர் மயக்காட்சி வராங்க, ஒருத்தர் மயக்காட்சி விழுந்துட்டு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு ரெண்டு மணி நேரம் தண்ணி இல்லைன்னா அது உடம்புல ஏற்படுத்தக்கூடிய பாதிப்பு நம்ம நினைச்சு பார்க்கக்கூடாத அளவுக்கு போகும். உங்களுக்கு லங்ஸ் இன்ஃபெக்ஷன்லேருந்து ஆகி கிட்னியில் பிரச்சனை என்னென்னமோ நடக்கும். லாங் டேர்ம் ப்ராப்ளம் கூட வரும், இல்லை உயிரே கூட போகும் டீஹைட்ரேஷன் ஜாஸ்தி ஆச்சுன்னா. ஏன் நம்ம ஏர்ஃபோர்ஸ் ஸ்டேஷன்ல இங்கே பார்க்கல, ஹெலிகாப்டரை பார்க்கறேன் விமானத்தை பார்க்க வரேன்ட்டு எத்தனை உயிர் நம்ம காவு கொடுத்தோம். எல்லாம் இளைஞர் திடகாத்தமா போனாங்க, வானத்துல வேடிக்கை பார்த்து கை தட்டினவங்க. அன்னைக்கு காவல்துறை வந்து சரியா வேலை செய்யல, கண்டுக்காம விட்டு தள்ளு முள்ளு கூட ஆகல, தண்ணி கிடைக்காம செத்து போனாங்க. இப்ப நடந்தது ரொம்ப நாளுக்கு முன்னாடியில. இப்படி ஒரு கூட்டத்தை தான் நீங்க பண்ணிருக்கீங்க. அதிர்ஷ்டவசமா இயற்கை உங்க கூட உறுதுணையா இருக்கிறது, அசம்பாவிதம் நடக்கும். அதனாலதான் சொல்றேன், எவ்வளவு கூட்டம் வந்தது கூட்டம் வந்தது. நீங்க கூட்டத்தை பார்த்து அரசியல் பாக்குறீங்க, நான் கூட்டத்தை பார்த்து மக்களோட அங்க பிரச்சனை இருக்கு மக்களுக்கு, அதனால பாதிப்பு வரும்ன்றதை நான் பாக்குறேன். கூட்டத்துக்கு வரவங்களுக்கும் பாதிப்பு, இந்த கூட்டத்தினால வீட்டுல இருக்கிறவங்களுக்கும் பாதிப்பு. மற்ற வேலையை பார்க்கும் ஒரு நாள் பூரா பொழப்பு போயிச்சா? ஒரு நாள் பொழப்புன்றது வேலை தானேங்க. ஒரு கூலி போச்சா? எல்லாருமே வந்து விஜய் பார்க்கணுன்றதான் அன்னைக்கு நோக்கமா ஒட்டுமொத்த திருச்சிக்கு? ஏன் அப்படி ஒரு நிகழ்ச்சி பண்றீங்க? ஒரு ஒரு நீங்க நடத்துங்க. உங்களை சி இதுல என்னன்னா, இவ்வளவு பேரோட ஒரு ஒரு காதலை, இவ்வளவு பேரோட ஒரு ஒரு நன்மதிப்பை விஜய் பெற்றிருக்கிறாருன்னு நான் இங்க மறக்கக்கூடாது, அதை கடந்து போகக்கூடாது. அப்படி பெற்றவர்கள், அப்படிப்பட்ட தொண்டர்களை விஜயும் கொஞ்சம் கொஞ்சம் புத்தி கூர்மையோட அணுகணும்ல.
அதான் விரும்புறாரா விஜய் இப்படி இருக்கிறதா?
விஜய் விரும்புறாருங்க அதை.
ஓகே,
அதுதாங்க எனக்கு இருக்கிறதுலே வருத்தம். பார்த்துட்டாங்க ஏங்க, ஒருத்தர் அரை கிலோமீட்டர் டான்ஸ் ஆடின்னு வராருங்க, கிட்ட இருக்கிற பவுன்சர் கிட்ட சொல்லிட்டு, எப்பா இந்த டான்ஸ் ஆடின்னு வரவங்களால போதும், நீங்க போயிடுங்க, வீட்டுக்கு போதும், மற்றவங்க அடுத்த ஸ்பாட்ல ஆள் இருக்காங்கன்னு சொல்லலை. பெண் அழைப்புக்கு போற மாதிரி இந்த பெண் அழைப்புக்கு மேல தலை மேல லைட் வச்சுன்னு போக மாட்டாங்க, சீரியல் பல்பெல்லாம் பிடிச்சிக்கிந்த பழைய காலத்துல அந்த மாதிரி போறாங்க. அஞ்சு கிலோமீட்டர் டான்ஸ் ஆடிக்கினே ஒரு கும்பல் போச்சுன்னா என்னங்க ஆகும்? யாருக்குன்னா அனுமதி தருதா காவல்துறை? கொடுத்ததுக்கு என்ன அரசியல் ரீதியா பிரச்சாரமோ இல்லை பேசணும்ட்டு. நீங்க பண்ணது என்ன? Road show. Road show அதுதான் வெளியில வர வேண்டாம் கொள்ளணும், அது புரிஞ்சுக்கணும் இல்லையா? இவ்வளவு வயலேஷன் போட்டு அப்புறம் இப்போ வழக்கு பதிவு பண்றாங்கன்னா பின்ன இப்ப காவல்துறைக்கு உங்களுக்கு உழைச்சாலும் கெட்ட பேரு, உங்களை திட்டினாலும் கெட்ட பேரு. இன்னொன்னு, இதுல vijay வந்து ஒரு விஷயத்த ரொம்ப யோசிக்கணும். காவல்துறை இதை வேணும்ட்டே பண்றாங்கன்ற லோட அந்த சந்தேகம் எனக்கு இருக்கு. ஏதாவது அசம்பாவிதம் நடந்தா விஜய்க்கு கிட்ட பேர் வரட்டும், மாட்டிக்கிட்டோம், முழுகிட்டோம்.
ஓகே.
அரசியல் எது வேணா சாத்தியம்.
தடுத்தாலும் பிரச்சனை ஆகும் இல்லையா? அரசுக்கு பிரச்சனை வரும் இல்லையா?
அரசுக்கு பிரச்சனை வராது, அரசுக்கு பிரச்சனை வராது.
திட்டமிட்டு திமுக தான் வந்து தடுக்கிறாங்க கூட்டத்தை அப்படின்னு. ஆ.
காவல்துறை வந்து வேலையை செய்யலங்க. அரசு விழால இருங்க, கரெக்ட் கரெக்ட் ஸ்டாலினை சொல்லுவாங்க.
இல்ல வெளிப்படையா காவல்துறைன்னு யார் பேசுறா? bussy anand எல்லாருமே ஸ்டாலின் தான் சொல்றாங்க.
நான் இது இப்படி வரேன். இப்போ வந்து ஒரு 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 மூணு பசங்களுக்கு வந்து தண்ணி இல்லாமல் இல்லை தள்ளு முள்ளு நெரிசடியில் ஸ்டாம்பீடில் உயிர் சேதம் ஆயிடுச்சு வச்சுக்கோங்க. ஒரு ஒரு பேச்சுக்கு, ஒரு வாதத்துக்கு ஃபர்ஸ்ட் பிரச்சனை வந்து யாருக்கு வரும்? ஸ்டாலின் அவர்கள் மீது வரும், ரைட்டா? ஸ்டாலின் அவர்கள் கீழே இருக்கக்கூடிய அரசு காவல்துறை என்ன பண்ணா வழக்கு பதியப்படும். யார் மேலே வழக்கு பதியப்படும்? ஸ்ட தவெக தொண்டர்கள் மீதோ இல்லை தவெக தலைவர் vijay மீது வழக்கு பதியப்படும். இதெல்லாம் முடிஞ்ச உடனே இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மற்றதெல்லாம் இதை போய் காட்டுவாங்க கோர்ட்டில். நாங்கள் ரெக்கமெண்டேஷன்ஸ் கொடுத்தோம், இதை செய்யாதீங்க இதை செய்யாதீங்கலாம் நான் கொடுத்தோம், பேரிகேட் போட்டோம், ஏர்போர்ட்டில் வர சொன்னோம், அங்கேருந்து இந்த பாயிண்ட்ல கூட வேணாம் சொன்னோம். நாங்கள் சொன்னது எதையுமே கேட்கல அப்படின்னும் போது கோர்ட்டு டாக்குமெண்ட்ஸ் எவிடன்ஸை பார்க்குமா, இல்லை அரசியல் ரீதியாக நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டை பார்க்குமா? அப்போ வழக்காடு மன்றத்தில் எது எது ஏற்புடையதாகும்? வழக்காடு மன்றத்தில் தரவுகள் என்ன? நீ அவங்க அப்ளிகேஷன் கேட்டாங்களா? ஆமாம் கேட்டாங்க. நீ அந்த இடத்துக்கு பர்மிஷன் கொடுத்தியா? கொடுக்கல. ஏன் கொடுக்கல? முன்னாடியே பிரச்சனை, நான் மாற்றி போட சொன்னேன். சரி மாற்றி போட்டதுக்கு இதை பாருங்க கொடுத்தேன், இந்த இந்த கண்டிஷன்ஸ் பிரகாரம் கொடுத்தேன், இந்த கண்டிஷன்ஸை அவங்க மீறிட்டாங்க அப்படின்னும் போது அது கெட்ட பேர் யாருக்கு வரும்? அப்போ அந்த கெட்ட பேர் வரணும்னு கூட காவல்துறை கம்முன்னு இருக்கலாம் இல்லையா? இதெல்லாம் vijay இங்க அரசியல் என்னது என்ன நினைக்கிற மாதிரி short okay camera trolley running long on long off அப்படியா? இல்லை, அரசியல் வேற. யார் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. ஒவ்வொரு நேரமும் எந்த ஒரு தப்பானாலும் அதை அப்படியே மடைமாட்டி விட்டுருவாங்க. அதனால vijay அவர்கள் இதெல்லாம் கொஞ்சம் கவனிக்கணும். வெறும் ஏதோ கூட்டம் சேருது இப்படின்றது, அப்புறம் இப்படின்றது என்னது இது? அனிருத்து நல்லா பண்ணுவாங்களா, அழகாக பார்த்துருப்பீங்க, பாட்டு பாடிட்டு இப்படியே பண்ணுவார். அது பெண்கள் அதிகமாக இருந்தால் இப்படி இப்படி பண்ணி விடுவார். இது யாருன்னா இதுக்கு முன்னாடி அரசியல் தலைவர் பண்ணி பார்த்துருக்கீங்களா? பவன் கல்யாண் கொஞ்சம் இதில் பாதி பண்ணதுக்கே விமர்சனம் பண்ணி ட்ரால் பண்ணாங்க. நல்ல வேலை ஜெயிச்சிட்டார். அரசியலில் நீங்கள் வந்து வேற விஷயங்கள் செய்யணும். ஏங்க சினிமாவில் பண்ணுறதையே அரசியலில் பண்ணோம்னா நாட்டில் நடிக்க வந்தவங்க அத்தனை பேரும் அரசியலில் தாங்க இருப்பாங்க. ஏன்னா சினிமா மோகத்தை விட அரசியல் மோகம் ஜாஸ்தி. மக்கள் வந்து சந்திக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஆட்சி அதிகாரம் அந்த ஒரு போதை கொடுக்குது பாருங்க. நான் வைக்கிறதா சட்டம், காவல்துறை என் கட்டுப்பாட்டில், மொத்ததும் நான் என் தமிழ்நாடு என் புடியில் இருக்குன்ற அந்த அந்த மமதை இருக்கு பாருங்க, அது நடிகரை விட அதிகம். அதனால தான் நிறைய நடிகர் அதை அடையிறதுக்கு போறாங்க. இதுலயே எல்லாம் கிடைச்சிச்சு. சொல்றாருல, காசு என்னங்க காசு, பணம் என்னங்க பணம். சரி பார்த்துட்டல, வாழ்க்கையில சந்தோஷமாயிட்டல, போய் இமயமலையில போய் தியானம் பண்ண வேண்டியதானே. என் வார்த்தை பிரகாரமோ இல்லை அவர் வார்த்தை பிரகாரமோ அவர் வந்து இன்னைக்கு தன்னிறைவு பெற்ற ஒரு மா மனிதர். vijay வந்து வாழ்க்கையில நல்லது கெட்டது பணம் காசு எல்லாத்தையும் பார்த்துட்டார், உச்சக்கட்ட நட்சத்திரம். அப்படி இருக்கும்போது எதுக்கு தெரு தெருவா போய் பிரச்சாரம் பண்ணோம்? அப்போ இது இது அரசியல் என்பது இவ்வளோ பெருசு. அரசியல் என்பது கடல், சினிமா என்பது ஏரி. ஏரிக்கும் கடலுக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் ஏரியில நீந்துவேன் பயங்கரமான்னு சொல்லிட்டு கடலுக்கு போய் நீந்தலாம், தப்பு இல்லை. கடலுக்கு உண்டான பயிற்சியை எடுத்துக்கணும். அதை தான் நம்ம இங்க சொல்றோம்.
அது அவருக்கு எவ்வளோ புரியுன்றது தெரியல. ஒன்று புரியணும், இல்லை புரிஞ்சவங்க தெரிஞ்சவங்க சொன்னால் கேட்டு அறிஞ்சிக்கணும். நான் அதையும் கேட்க மாட்டேன் இதையும் கேட்க மாட்டேன், நான் அறிஞர் அண்ணா வழியில் நடப்பேன்னு சொல்றது எங்க பெரம்பலூர்ல வரேன்னு சொன்னால் வரணுங்க, அதான் ஒரு அழகு. ஏதோ காரணத்தினால ஒரு ஒரு விமானம் ரத்தாகி போச்சு, இல்லை அந்த இடத்துல வெள்ளம் பெருவெள்ளம், இல்லை போக வேண்டிய பெரம்பலூர்ல ஒரு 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 பஸ் ஆக்சிடென்ட்டு, ஒரு இருபது பேர் இறந்து போயிட்டாங்க, இல்லை அங்கே வந்து வேற vijay வீட்டுக்கு ரைடு வந்துட்டு அவர் கைது பண்ணிட்டு போயிட்டாங்க, அப்படி அதனால பெரம்பலூர் போகலன்னா எனக்கு புரிய முடியுது. உங்க கட்சி நிர்வாகிகளால நீங்க ஆமை வேகத்துல போன காரணத்தினாலும் நீங்க ஆடம்பரமா நேரத்தை விரயம் பண்ணதுனால அங்க நடுராத்திரியாயே வெயிட் பண்ணி காத்துட்டு அவங்களுக்கு சொல்லவே இல்லை தகவல். இதை எப்படி நியாயப்படுத்துவீங்க நீங்க? பெரம்பலூர்ல எனக்கு தெரிஞ்சு இதனால மினிமம் வந்து ஒரு ஐநூறு ஓட்டு குறையும். ஏன் எல்லாருக்குமே வந்து
ஒரு இஸ்லாமிய பெண்மணி பேட்டியை கொடுத்திருந்தாங்க, அந்த பேட்டி வைரலான.
நான் ஜாஸ்தியெல்லாம் மிகைப்படுத்தி பேசலை. ஒட்டுமொத்த பெரம்பலூர் மாவட்டத்துல ஒரு ஐநூறு ஓட்டு இதனால குறையும்.
ம்.
வராத விஜய்க்கு இவ்வளவு அலுப்புற தேவையா?
ம்.
வந்தோம் இவ்வளவு நேரம் இருந்தோம். ஒரு கட்சி நிர்வாகிகள் அவர் வரலன்னு சொல்லலை, அழகா லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு வர்றதுக்கு இவ்வளோ மணி நேரம், எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் போகும்போது சொயின்னு வேகமாக ஒன்றரை மணி நேரத்தில் போயிட்டாரு. எப்படி?
ம்.
அப்போ டிலே பண்ணி கூட்டத்தை காட்டவும் தெரியுது, காதுங்காத வச்ச மாதிரி மூடிக்கிட்டு இருட்டில் அமைதியாக போகவும் தெரியுது. இதுதான். அப்போ இப்போ என் போன்றவர்களுக்கு வேலை என்ன? பொழுதுக்கும் ஐயா edappadi palanisamy அவர்களை பேசிவிட்டோம். ஆட்சியிலேருந்தே அவர் எங்க ஒரு ஆட்சி மாற்றம் மாறுதுன்னா அதுக்கு பத்திரிகையோட கடமை வந்து இருக்கு. எப்படி வருது அப்படின்னா, பத்திரிகை என்பது எதிர்கட்சி கூட உட்காரணும், எதிரில் உட்காரணும், ஆட்சியாளர்களை கேள்வி செய்யணும். இதுதான் வந்து காந்தியடிகளோ அறிஞர் அண்ணாவோ பத்திரிகைகளுக்கு சொல்லி கொடுத்தது. அப்ப அப்படி பண்ணும்போது vijay அவர்கள் வந்து இன்னைக்கு இந்த எதிர் அணியில் இருக்கும்போது அவர் வந்து அரசாங்கத்தை நோக்கி நிறைய கேள்விகள், நிறைய திட்டங்கள், நிறைய ஊழல்கள் பேசணுமே தவிர்த்து உட்காந்துக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு இப்படி வைக்கிறது, இப்படி இப்படி பண்றது, அப்புறம் இன்னொன்று ஏதோ ஒன்று பண்ணாரு இப்படி இப்படிலாம், அதெல்லாம் வந்து தெரில எனக்கு. இப்போ இதை பார்த்தவர் இப்போ ஒரு செய்தி சேகரிக்க போறார் ஒருத்தர் ராமசாமி. ராமசாமி வந்து பா செய்தி கொடுப்பான்னு கேட்பார் அவங்க செய்தி ஆசிரியர். இல்லையா இப்படி பண்ணார் ஐயா, அப்புறம் இப்படி இப்படி பண்ணார் ஐயா, அப்புறமா இப்படி இப்படி பண்ணார் ஐயா, இப்படியெல்லாம் செய்தி கொடுக்க முடியுமா? நடனம் ஆடினார் வேணா ஒரு வார்த்தை சொல்ல முடியும் தமிழ்ல, அவ்வளவுதான். அவர் எழுதுறது எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாரு.
ஆனா ஒட்டுமொத்த ஊடகங்கள் லைவ் போடுறாங்க. ஒரு அரசியல் பொதுவாகவே அரசியல் விவாதங்களை வந்து அதிகமான நார்மலான மக்கள் பார்க்க மாட்டாங்க, அரசியல் ஈடுபாடு இருக்கிறவங்க தான் பார்ப்பாங்க.
ம்
ஆனா vijay வந்ததுக்கு அப்புறம் சாமானிய எல்லாருமே வந்து ஒரு சினிமா ரசிகர் கூட பார்க்க பார்க்க வைக்கிறாங்க, டிஆர்பிலாம் எகிரி விடுறாரு அப்படிங்கிறதுக்காக லைவ் போடுறாங்க.
அதை அரசியலா பார்க்காம இல்லை இல்லை இப்போ இப்போ இங்கே நம்ம வீடு பக்கத்துல தான் வீடு பக்கத்துல தான் நேரு ஸ்டேடியம் இருக்குது.
ஆ ஆ
அங்கே வந்து ஐயா பாரதி ராஜா, சாரி பாரதி ராஜா இல்லை, நம்ம ஏஆர் ரஹ்மான் நிகழ்ச்சி வரும். ஏஆர் ரஹ்மான் ஒரு கூட்டம் போட்டார், ஞாபகம் இருக்குங்களா? ஒரு பாட்டு கச்சேரி. எவ்வளோ டிராஃபிக் ஆகி எவ்வளோ பாதிப்பாகி பெண்கள்லாம் எப்படி ஏஆர் ரஹ்மானே திட்டுனாங்க, வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினாங்கன்றதை நம்ம பார்த்தோம். அப்போ இந்த கூட்டம் என்பது சினிமாக்காரர்கள் மீது இருக்க மோகம், அது அரசியலாகி விட்டது என்று நம்ம இப்போவே புரிஞ்சுக்கொள்ள முடியாது. அது ஒரு தேர்தலை பார்க்கணும். இப்போ ஆனால் கூட எம்ஜிஆருக்கு போயிடுறாங்க. எம்ஜிஆர் சாப்டரே வேறங்க. எம்ஜிஆர் வந்து அவரை வந்து அரசியல்வாதின்னு சுருக்க முடியாது, அவரை வந்து ஒரு நடிகர்னு சுருக்க முடியாது, அவரை வந்து வாரி வாரி கொடுத்த வள்ளல்னு சுருக்க முடியாது. அது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஒரு செட்டப். பசி பட்டினி தெரியும், ஒருத்தரோட பிரச்சனை புரியும், என்ன அரசியல் எங்கே பண்ணணும்னு தெரியும். அதனால் வந்து அந்த ஒப்பீடெல்லாம் வந்து ஒரு தவறான ஒப்பீடு. நீங்கள் அப்படியெல்லாம் மனசில் எம்ஜிஆர் மனசில் நினச்சிருந்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு அவரோட அந்த புகழ்கிட்டயோ அவரோட அந்த பயணத்துக்கிட்டேயோ கலைஞர் மாதிரி ஒரு உழைப்பாளி, நான்கே மணி நேரம் உறங்கி விட்டு நாலு திசை அரசியலையும் கட்டி கரைச்சி குடிச்சவர் ஐயா கலைஞர். அந்த கலைஞர் அவர்கள் கிட்ட நேரெதிர் அரசியல் பற்றி வெற்றி பெற்ற ஒரு சாணக்கியர். இவர் வந்து அரசியல்ல பல்கலைக்கழகம். யாரு? கலைஞர். நல்ல அரசியல், கெட்ட அரசியல், குடும்ப அரசியல், மக்கள் அரசியல் எல்லாமே தெரியும். தெரியாத சப்ஜெக்டே கிடையாது. அப்பேற்பட்ட அரசியல்வாதி கிட்ட அரசியல் பண்ணணும். இவர் இப்பதான் வராரு, இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, சின்னமே கிடையாது சொந்தமா. அதுக்குள்ள இவ்வளோ பேச்சு. ஆனால் வந்து தெரியல, பார்ப்போம், மக்கள் பார்ப்பாங்க, அவங்க கிட்ட தான் இருக்கு. நான் பேசுவது தவறாக கூட போகும், விமர்சனமாவே போகும். என் வேலை விமர்சனம் செய்வது முடிந்து விட்டது.
குறிப்பா நீங்க பிரச்சாரத்தில் நடந்த பல்வேறு விஷயங்களை ரசிகர்கள் பண்ண தவறுகளை சுட்டி காட்டினீங்க. அப்போ விஜய் அவர்களுடைய முதல் எதிரி திமுக அதிமுகவோ இல்ல அவருடைய ரசிகர்கள் தானா?
கிட்டத்தட்ட அப்படிதான் போகுது கிட்டத்தட்ட. ஏன்னா ரசிகர்கள் வந்து ஒரு தொண்டர்களாக மாறும்போது என்னன்னா, இவ்வளவு கூட்டம் வந்துச்சு இல்லைங்களா, இந்த இளைஞர் கூட்டத்துக்கிட்ட ஒரு ஆளுக்கிட்ட அஞ்சு ரூபா வசூல் பண்ணி அஞ்சு அஞ்சு ரூபா சேமித்து நோட்டு புத்தகம் வாங்கி, ஓகே விஜய் வராரு, விஜய் சாயந்தரம் பேசுறாரு, நாங்கள் ரோட் ஷோலாம் பண்ணலை, ரோட் ஷோக்கு கூடுறதை விட அங்கே இருக்க வீடு வீடாக போய் எந்த வீட்டிலலாம் குழந்தைகள் இருக்கோ அந்த வீட்டில் நோட்டு புத்தகம் பென்சில் கொடுத்துருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கட்சியினுடைய கிராஃப் மேலே.
ஆனா வந்திருக்கவே மாட்டாங்களே, போயிருப்பாங்க. அப்படி
நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு தேவை ஓட்டு தான், செல்ஃபி வேணுமா ஓட்டு வேணுமா, ரைட். இது ஒரு பார்வை. அரியலூரில் ஒரு ஐநூறு பேர் சேர்ந்து அரியலூரில் லயன்ஸ் கிளப்போ இல்லை ரெட் கிராஸோ ஏதோ ஒரு ஒரு நிறுவனத்தை கூப்பிட்டு, ஐயா ரத்த தான முகாம், நாங்களாம் இளைஞர்கள், உடம்புல தைரியம் தெம்பு வீரியம் அதிகமாக இருக்குது, ரத்தம் கொடுக்குறோம், குருதி கொடுக்குறோம், எதுக்கு? எங்கள் ஆள் வராரு, எங்கள் ஆள் வர்றதா நல்ல விதமாக நாங்கள் வந்து கொண்டாடணும், ரத்த தான முகாம். இல்லை அங்கே இருக்கிற வந்து ஒரு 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 ஏழை பாழைகளை கண்டறிந்து அன்னதானம், இவங்களுக்கே குடிக்க தண்ணி இல்லை, இவங்க எங்கேருந்து அன்னதானம் போடுறது? சரி, தொண்டர்களை இந்த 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 இளைஞர்களை எப்படி முறைப்படுத்தி அவர்களை எப்படி மக்கள் சேவைக்கு அனுப்புறது தான் பார்க்கணும். செல்ஃபி எடுத்துக்கின்னு ரீல்ஸ் போடுறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. இது யார் வேணா பண்ணுவாங்க. எங்கன்னா யோகி பாபை விட நல்ல ரீல்ஸ் போட்டுருவீங்களா நீங்க? போடுவோமா? நாளைக்கு யோகி பாபு ரீல்ஸ் போட்டோம், ஏதோ ஒரு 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 நடிகரை கலாச்சி எனக்கே விபூதி அழிக்க பார்த்தல நீ அப்படின்னு அவர் ஒரு ரீல்ஸ் போடுறாரு. யார் வேணா இருக்கட்டும், எது பிச்சின்னு போவோம். அதாவது திரை வேற தரை வேற, arasiyal kalam என்பது வேற, இது புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணான்னு சும்மா ட்வீட்டு போட்டா வண்டி பத்தாது. காமராஜர் வந்து நீங்க வந்து கொள்கை தலைவராக வச்சிருக்கிறீங்க. எப்பேற்பட்ட சாம்ராஜ்யத்தை கட்டினாரு. இன்னைக்கு எல்லாரும் படிச்சுட்டு இன்ஜினியரிங் படிச்சுட்டு அந்த சைடு தென் மாவட்டங்களில் விருதுநகர், அதுக்கப்புறமா உங்களுக்கு ராமநாதபுரம், அந்த சைடு மதுரைக்கு அங்கிட்டு அதெல்லாம் வந்து இன்னைக்கு படிச்சுட்டு இன்ஜினியராகவும் அதுனா யார் போட்ட விதை? விதை தூங்குறது கிடையாது, முளைச்சி இன்னைக்கு மரமாகி இன்னைக்கு இன்ஜினியரிங் படிச்சுட்டு எல்லாம் வெளிநாட்டில் போய் வேலை செய்யறாங்களே. இன்னைக்கு தென்காசியில பெரிய நிறுவனம் வந்திருக்குது. இதெல்லாம் எப்படி வந்தது? இந்த கல்வி, அந்த கல்வி உட்கட்டமைப்பு, அதுக்கப்புறம் தனிப்பட்டவர்களோட உழைப்பு. இதுக்கெல்லாம் ஒருத்தர் கனவு கண்டார்ல.
உங்களுக்கு பரம்பிக்குளத்துல இருந்து ஆழியாறுல இருந்து தண்ணி எங்க போகணும் எங்க வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சைடு ஒரு ஒரு மூணு நாலு மாவட்டத்துக்கு தண்ணி எப்படி வர வச்சார்? சிந்தனை இருந்ததுல்ல. அப்பேற்பட்டவரை கொள்கை தலைவராக வச்சுக்கிட்டு செல்ஃபி எடுத்துக்கின்னு ரீல்ஸ் போட்டுன்னு துண்டை போட்டுன்னு ஆடின்னு தலைவர் மேலே போடுற. இப்போ என்ன பயிற்சினா இந்த நம்ம சில
இந்த ரசிகர்களுக்கு இது போதும்னு முடிவு பண்ணிட்டாரா? இவங்க பண்ணாலே போதும்,
அப்படி அவர் முடிவு பண்ணாருன்னா அவர் மீது வந்து நம்ம தொடர்ந்து இன்னும் மோசமா விமர்சனம். ரசிகர் அவர் ரசிகராக இருக்கட்டும், ஆனால் அவர்கள் ஒவ்வொருத்தரும் தமிழர்கள். அவர்கள் நடத்தை நன்னடத்தை சர்வதேச அளவிலையும் சரி இந்திய அளவிலையும் ரொம்ப முக்கியம். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு கட்சி இருக்குது, இந்த கட்சியில் இப்படி போனால் இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் கூத்தாடுவாங்க, பாட்டில் தூக்கி போடுவாங்க, ஏறாதெல்லாம் ஏறுவாங்க. ஏன் ஒயர்ல தொட்டா பஸ் போம், மூணு பேர் ரெண்டு பேர் செத்துட்டான். வட இந்தியாவில் எப்படி பேசுவாங்க அதை பற்றி? அதெல்லாம் வந்து யோசிக்கணும் இல்லையா? தமிழர்கள்னா இப்போ சிங்கப்பூரில், கனடாவில், அமெரிக்காவில், லண்டனில் தமிழ்நாட்டிலேருந்து வராங்கன்னா வேலை செய்வாங்கப்பா, நல்லா ஆங்கிலம் பேசுவாங்க, மென்பொருள் நல்லா வரும். இப்படி நம்ம வந்து கஷ்டப்பட்டு ஒரு பேர் எடுத்து வச்சுக்கிறோம். அங்கே போயிட்டு இப்படி இப்படி டான்ஸ் ஆடிக்கின்னு குத்தாட்டம் போட்டுக்கிட்டு இருந்தா அப்போ இது இது வந்து ஒரு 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 தலைமுறையை வந்து பின்னோக்கி செ இதெல்லாம் இருக்கு. இது இது இருக்கக்கூடாதுன்னு நான் சொல்லலை, இதுவும் கலாச்சாரத்தில் ஒரு அங்கம். இது இருக்கணும். எங்கே இருக்கணும்னா தியேட்டரில் இருக்கணும், சர்க்கஸில் இருக்கணும், நடுத்தருக்கு அது வரக்கூடாது. எது எங்கே இருக்கணுமோ அது அங்கே இருக்கணும். நாய் இருக்குன்னா வீட்டுக்குள்ளே இருக்கலாம், நாய் ரோடுக்கு வந்தால் என்ன ஆகும்? நாய் அகற்றப்பட வேண்டும். இதுதான் நம்ம எதுவுமே அதது அங்கங்கே இருக்கணும். ஒரு உதாரணம் இல்லை, ஒரு சிங்கம் இருக்கு, அது காட்டுக்குள்ளே இருக்கணும். அது நாட்டுக்கு வந்து ஒரு சில தீமைகள் பண்ணுச்சுன்னா மக்களுக்கு பிரச்சனை. அப்போ இந்த தொண்டர்கள் அறவழியில அந்த தலைமைக்கு நற்பெயர் வயிற மாதிரி நடந்துக்கணும். போய் கேட்டால் ரூம் கொடுக்க மாட்டேன், எப்படி கொடுப்பான்? நீங்கள் இப்போ நீங்கள் சி நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் ரூம் இவ்வளோ நேரம் கேள்வி கேட்டீங்க, vijay அவர்கள் இது இப்படி பண்ணுறாரு, அது அப்போ போயிடலாமான்னு. இப்போ நீங்கள் லாட்ஜ் வச்சுக்கிறீங்க, சிவா அவர்கள் வேலூரில் இப்போ நீங்கள் லாட்ஜ் வச்சுக்கிறீங்க, நீங்கள் கொடுப்பீங்களா நாளைக்கு? நீங்கள் சொல்லுங்கள். ஏன் எதுக்கு?
லாஜ மூடிட்டு போயிருவேன்.
அப்போ தெரியுது இல்லை, என்ன கேள்வி கேட்டீங்கல்ல, தெரியுது இல்லை. அதுதான் நான் எதுக்கு லாட்ஜ் திறந்து வச்சுக்கிறேன்? பத்து காசு சம்பாதிக்க பொருளை தூக்கி போட்டு வச்சா
இல்ல அதுக்குமே திமுக கொடுத்த அழுத்தம் தான் சொல்றாங்க இல்லையா?
ஏங்க என்னங்க திமுக வந்து ஊழல் பண்ணிக்கிட்டு இருக்குமா, இல்லை வேற எதனா பெருசா பண்ணுவாங்களா, இல்லை இதுக்கெல்லாம் காவல்துறையில ஏதோ அதுல வேற ஆம்புலன்ஸ் வேற ஒரு ரெண்டு இடத்துல விட்டாங்க. ஆம்புலன்ஸ் ஆஸ்பத்திரிக்கு போனோமா இல்லை அந்த ஆம்புலன்ஸ் வரோமா பாதியிலேயே போனோமான்றது கிடையாது. இவ்வளவு பிரச்சனைக்கு நடுவில் ஆம்புலன்ஸ் விட்டுக்கிறாங்க பாருங்க அந்த வழியில. அதெல்லாம் யோசிச்சிருக்கோம். இல்லை காவல்துறை வந்து ஒரு ரோடு கொடுத்து ஆகணும். இனிமேட்லாம் வந்து இந்த ரெண்டு சைடு போகிறதெல்லாம் அனுமதிக்கூடாது. ஒரு சைடில் ஒரு ஒரு லைன் மாதிரி போட்டு கயிறை போட்டு முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு ரோட் ஷோன்றதை விட அவங்க கிட்ட திட்டங்கள் வாங்கி அவங்களுக்கு சரி காவல்துறை வந்து எடுத்தோன்னா பர்மிஷன் இல்லைன்னு சொல்கிறத கூட கூப்பிட்டு நீங்கள் பிரச்சாரம் பண்ணுங்க, நாங்கள் ஒரு சில விஷயங்கள் சொல்கிறோம், இந்த இந்த மரக்கடை ஜங்ஷன் வேண்டாம், அது பக்கத்தில் இது இது இடம் பெருசாக இருக்குது, அவுட்டரில் வருது, இங்கே பேசிட்டு நீங்கள் அவுட்டரில் போகலாம், அதுக்கப்புறம் இந்த கூட்டத்தை இப்படியே போயிட்டு நீங்கள் இந்த வழியாக போனீங்கன்னா ஷார்ட்கட்டில் போய் அந்த பாயிண்ட்டுக்கு போகலாம். இதை வந்து ஒருத்தர் ஒருத்தர் ஜனநாயக முறையில் உட்காந்து பேசி தீர்க்கணும். இதெல்லாம் இங்கே நடக்கலைன்றதான் என்னோட பார்வை.
மிக்க நன்றி சார், உங்க நேரத்தை ஒதுக்கி பல்வேறு தகவல் எங்களோட பகிர்ந்து கொண்டீங்க. மிக்க நன்றி.
நன்றி.